தோல்விகளால் அடிபட்டால் என் தங்கம் நீ உடனே எழுந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் இதுதான் சரியான நேரம் என்று சொல்லி உன்னை அந்த இடத்திலேயே புதைத்துவிடும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இந்த ஆடி வெள்ளிக்கிழமையின் இரவில் இந்த சிங்காரவேலன் என் வாக்கினை நீ கேட்கின்ற நேரம் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக வந்து இந்த இரவை நல்லபடியாக நீ கடந்து வர வேண்டும். நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்கமே, உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இந்த சிங்காரவேலன் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றிகளையும் நீ எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்றால் முதலில் இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். இரவானது எப்பொழுதுமே ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கி, மனதில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களும் நீங்கி, தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் கிடைக்க வேண்டும். அப்பேற்பட்ட இரவுதான் உனக்கான இந்த இரவு. என் தங்கமே, இந்த ஒரு செயலையும் நாம் விடியலில் செய்யும் பொழுது நமக்குள் குழப்பம் இல்லாமல் அதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? குழப்பம் இல்லாமல் அதை செய்வதற்கு நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? விடியும் பொழுதில் மனதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல், எந்த ஒரு சிந்தனைகளும் தேவையில்லாத விஷயங்களை நோக்கியதாக இல்லாமல் உன்னுடைய மனது தெளிவாக இருக்க வேண்டும். உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் அந்த விடியலை நீ தொடங்க வேண்டும். சரியான உறக்கம் உனக்கு இல்லை என்றால் விடியும் பொழுது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்துவிடும். விடியும் பொழுது இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு குழப்பத்தை உனக்கு கொடுத்துவிடும். உறக்கம் இல்லாமல் நீ இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் வந்து உனக்கே உனக்கானதாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் தங்கம் நீ மறந்துவிடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதை எல்லாம் நீ எப்பொழுதும் உறுதியாகத்தான் இந்த வாழ்க்கையில் உணர்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிங்காரவேலன் நான் உனக்கு நடத்துவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் நீ என்னவென்று சரியான தருணத்தில் எதிர்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
உனக்காக நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும். உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். கனவிலும் என் தங்கம் யாருக்குமே எந்த ஒரு துரோகத்தையும் நினைக்காத பொழுது உனக்கு ஒரு துரோகம் நடக்கிறது என்றால் அதையும் நீ பொறுமையாக எதிர்கொள்ள துணிந்திடுவாய். இவர்களின் எண்ணங்கள் இப்படித்தான் என்றால் அதையெல்லாம் நாம் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். நான் உனக்கு என்ன கொடுக்கின்றேன் என்பதும் இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் எப்பொழுதும் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எதற்கும் என் தங்கம் கலங்கி விடக்கூடாது. எல்லாவற்றையும் நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன நடத்துகின்றேன் என்பதும் இந்த விடியல் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும் என்றால் இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் விடுத்து தேவையான பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ உறுதியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு இந்த சிங்காரவேலன் இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் வாழ்க்கையில் தேவையில்லை. சிங்காரவேலன் முன்னின்று உனக்கு அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்கும் பொழுது எதை பற்றிய கவலைகளும் இங்கே உனக்கு தேவையில்லை. ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மா மாறிக்கொண்டிருப்பதை நீ உணரப்போகின்றாய். நீ உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல மாற்றங்களும் உனக்கு சரியாக கிடைத்து விட்டது. எதையும் கடந்து நீ வாழ்வாய் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். எல்லா விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறிக்கொண்டிருக்கட்டும். நம்பிக்கையோடு என் தங்கம் நீ என்ன செய்ய முன் வருகின்றாயோ அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக சரியாக மாறும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். இந்த நிமிடம் இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் இனி உனக்கு இந்த சிங்காரவேலன் சொல்வது போல இரவை கடந்து வருவதை பொறுத்துதான் விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக மாறும். என் தங்கமே, இரவில் நீ என்னவெல்லாம் நினைக்கின்றாயோ அப்படியெல்லாம் விடியலை எதிர்கொள்ள துணிகின்றாயோ அப்படித்தான் அந்த விடியும் பொழுது உனக்கு இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, சந்தோஷமாக நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை மன நிறைவோடு கடந்து வர வேண்டும்.
உனக்கு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். உன்னை என்றும் இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும். கஷ்டமோ நஷ்டமோ சிங்காரவேலன் இருக்கும் பொழுது விடியலை நாம் சிரித்து கொண்டே எதிர்கொண்டோமானால் நமக்கு நல்லது நடக்கும் என்பது உனக்கு புரியும் பொழுது அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொள். என் தங்கமே, சிங்காரவேலன் நினைத்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் எடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த உறக்கம் உனக்கு எத்தனை அவசியம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள. இங்கு பாதி பேரின் பிரச்சனைகளுக்கு காரணமே உறக்கமின்மைதான். உடலில் பல நோய்களும் மனதில் பல குழப்பங்களும் இவர்களுக்கு எப்பொழுதும் வந்து கொண்டேதான் இருக்கும். எந்த நிலையிலும் இவர்கள் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை அவர்களுக்கு எதையுமே கொடுக்காது. அவர்கள் எதை செய்ய நினைத்தாலும் செய்வது ஒன்றும் கிடைப்பது ஒன்றுமாக இருக்கும். என்ன நினைக்கின்றார்களோ அது அவர்களுக்கு நடந்துவிடாது. தேவையில்லாத சிந்தனைகள் தனக்குள் வருவது மட்டுமல்லாமல் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும் என்பதனை என் தங்கம் நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த சிங்காரவேலன் இருப்பான் என்பது உன் மனதில் நிலை நிற்கட்டும். முருகன் சொன்னது போல இந்த இரவை கடந்து வந்துவிட்டால் நாளைய விடியல் உனக்கு சொந்தமானது. நிம்மதியான உறக்கம் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். நிம்மதியான எண்ணங்கள் மேலும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும். இந்த எந்த இடத்திலும் நீ இந்த வாழ்க்கையில் எதையும் இழந்துவிட்டோம் என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்கின்றாய் என்பதனை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. நான் தருவது எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நிறைவானது என்பதனை நீ உணர்ந்து கொள். நான் தருவது எல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியானது என்பதனை நீ எண்ணிக்கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடி பொழுது உனக்கே உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் பொழுது என்பதனையும் நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, சிங்காரவேலன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு நினைவில் இருக்கட்டும். இரவு உறக்கத்தை யார் நல்லபடியாக எடுத்துக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு தான் விடியும் பொழுது வெற்றி பொழுதாக இருக்கும். முருகா, நீ சொல்வதை எல்லாம் கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் எனக்கு உறக்கம் வரவில்லையே, நான் என்ன செய்வது என்று சொல்கின்றாயா? என் தங்கமே, கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொள். அமர்ந்து கொண்டு ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன்னால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்.
ஓம் என்று உன்னுடைய ஆழ் மனதிற்குள் இருந்து உணர்வு உணர்வு பூர்வமாக நீ சொல்ல வேண்டும். உன் உடலில் தோன்றுகின்ற அந்த அசரீரியானது நிச்சயமாக உன்னை உறக்கத்திற்கு அழைத்து சென்றுவிடும். என்ன நினைத்து கொண்டு இதை அமைதியாக நீ செய்கின்றாயோ அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறத்தான் போகின்றது. இனி எந்த நொடியும் உனக்கானதாக நிறைவாக இருக்கத்தான் போகின்றது. வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் முன்னேறி கொண்டே இரு. சிங்காரவேலன் நடத்துவதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக எனக்கு எப்பொழுதும் நீ நன்றியை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருப்பாய். அப்பொழுதும் உன்னிடத்திலிருந்து இந்த சிங்காரவேலன் நன்றியை எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய உண்மையான அன்பைத்தான் நான் உன்னிடத்திலிருந்து எப்பொழுதும் எதிர்பார்க்கின்றேன் என்பதனை மறந்துவிடாதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.